மதுரை ஆதீனம் அவரை பிடிச்சிட்டான் போலீஸ். அவர் திருடிட்டாரா? அவர் வந்து திமுக ஆதரவாளர், எப்போவுமே திமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசுவார். அந்த ஆதீனம் உள்ளே போயிட்டான். அவர் என்ன ஏன் பண்ணார்? எதுவும் பண்ணிட்டாரா? திருடிட்டாரா? இல்லை வேறு எதுவும் எதுவும் பண்ணிட்டாரா? நம்மளால தான் அவங்களெல்லாம் விட்டுருவான்ல. அவர் ஏதோ ஒரு புகார் கொடுத்தாராம். அந்த புகார் பொய்யான புகாராம். அதனால் அவரை கைது பண்ண போகிறான் போலீஸ். இதே இது நிகிதா பொய்யான புகார் கொடுத்தாரா, அதை விட்டுறான். ஏன்னா அது செக்ரட்டரியேட்லேருந்து ஃபோன் வந்ததில்லை, தலைமைச் செயலகத்திலிருந்து. stalin உக்கு அதில் தொடர்பு இருக்குன்னு சந்தேகம் இருக்குல்ல. ஆக போலீஸ்காரன் கூலிப்படை ஆகிட்டான். பொய் புகாரை கொடுத்தாருன்னு இவரை போய் பிடிக்கிறான். அவர் படுத்த படுக்கையாக இருக்கார், எந்திரியாங்கிறான். ஏதாச்சும் கொலை பண்ணிட்டாரு, இல்லை கொலை இது பண்ணிட்டாரு, பெரிய ஒரு இது தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா நீங்கள் போய் வீடு தேடி போகலாம். பொய் புகாரை கொடுத்தாருன்னு அவரை கைது பண்ணணும்னு போய் நிற்கிறான். அப்போ இதுக்கு பின்னாடியே அரசியல் இருக்குது. நிகிதாவெல்லாம் பண்ண பிடிக்கணும்ல. அது இது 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 இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி இருந்ததை, அந்த மாணவி என்ன சொன்னான்? அந்த சார்னு ஒன்றே இல்லை, இந்த பொண்ணு தான் வந்து தப்பான பொய்யான புகார் கொடுத்ததுலேருந்து கதையை இந்த பக்கம் போட்டான். நல்ல வேளை அந்த பொண்ணை கைது பண்ணலை, தானே அதையும் பண்ணியிருப்பான். அது மாதிரி இவர் சொன்னதை பொய்ன்னு சொல்லி போய் இதில் உக்காந்து ஆதீனத்தில் உட்காந்து அவர் இது பண்ணுறான். அநேகமாக பொய் புகார் கொடுத்ததுக்காக நிகிதாவை கைது பண்ண மாட்டான். மதுரை ஆதீனத்தை கைது பண்ணாலும் பண்ணலாம். ஒரு கோமாளிகளின் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. காவல்துறை அதை விட கூலிப்படை ஆகிட்டான். இதை விட கேவலமான ஆட்சி நான் பார்த்ததில், இவ்வளோ ஒரு மோசமான கேவலமான ஆட்சி நான் பார்த்ததே இல்லை. ஒரு கோமாளி முதலமைச்சர்னா அது stalin உக்கு தான். போலீஸையும் கோமாளி ஆக்கி விட்டார். அவங்க ஏவி விடக்கூடியதை போய் செய்யக்கூடிய கூலிப்படை ஆகிட்டான். போகலாமா? கம்ப்ளைண்ட்டு பொய்யா கொடுத்துட்டாருன்னா என்ன பெரிய எந்த குற்றமா? முக்கியமாக செத்துருக்கான் அஜித் குமார், அதில் போய் பொய் புகார்னு கொடுக்க துப்பு கிடையாது உங்களுக்கு கைது பண்ணுறதுக்கு. மதுரை ஆதீனம் வந்து ஏதோ பொய்யா சொல்லிட்டாருன்னு சொல்லி படுத்த படுக்கையாக இருந்துக்கிற சீனியர் சிட்டிசனை போயிட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறவரை போயிட்டு கைது பண்ண போகிறேன்னு வெக்கம் இல்லையா அவங்களுக்கெல்லாம்? காவல்துறை காவல்துறைன்னு ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான துறை இப்படி சீரழிச்சிட்டீங்க. அப்படி உயர் அதிகாரிகள் சரியே இல்லை. இது தகுதி உள்ளவங்க யாருமே கிடையாது. கேவலமாக இருக்கிறது இவர்களுடைய நடவடிக்கை.